தமிழகத்தின் துணை முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வாழ்த்தும் வண்ணம் தமிழகம் முழுவதும் திமுகவினர் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் அன்பை பெற்று இன்று அமைச்சர்களின் பேராதரவுடன் துணை முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார் உதயநிதி ஸ்டாலின். தனக்கு வழங்கப்பட்ட இலாக்காக்களில் விளையாட்டுத் துறையில் மேம்படுத்தும் வண்ணம் சிறப்பாக செயல்பட்டு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களினுடைய அன்பை பெற்று இன்று தமிழகத்தின் துணை முதல்வராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இதனை கொண்டாடும் வகையில் திண்டுக்கல் செட்டிநாயக்கன்பட்டி ஒன்றிய பகுதிக்கு உட்பட்ட பகுதியான அஞ்சலி ரவுண்டானா பகுதியில் திமுகவினுடைய மாவட்ட மீனவரணி துணை அமைப்பாளர் கணேசன் தலைமையில் அப்பகுதியில் திமுகவினர் ஒன்று கூடி பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி தங்களது மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மருத்துவ அணி துணை அமைப்பாளர் நிஜாம்தீன், மகளிர் அணியைச் சேர்ந்த தேவி, ஒன்றிய தொண்டரணியைச் சேர்ந்த விஜயலட்சுமி மற்றும் திமுக நிர்வாகிகள் கனகராஜ், முருகேசன், அருணகிரி, செல்வராஜ், குசேலன், குணசேகரன், மௌலி, ஐயனார், சண்முகம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி தங்களுடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டனர்.
டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தளபதி மு க ஸ்டாலின், தளபதி மு க ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், டாக்டர் கலைஞர், தளபதி ஸ்டாலின், தளபதி ஸ்டாலின்.